நாம் தமிழர் ஒருங்கிணைத்த ஒருமை தலைவர் சீமான் வந்து நேற்று மதுரையில் ஆடு மாடு மாநாடு நடத்திருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, நல்லதாக தான் பார்க்குறேன். கவர்மெண்ட் ஜாபுக்கு ஆடு மாடு மேய்க்கிற
அது ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை தரணும்னு சொல்லிருக்காரு.
ஆமாம், ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஒயின் ஷாப்பில் வந்து எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் அவங்களாம் ஒயின் ஷாப்பில் வேறவங்களாம் சம்பளம் ஏறணும். வருஷம் ஆனால் சம்பளம், தீபாவளி ஆனால் போனஸு, பொங்கல் ஆனால் போனஸு. ஆனால் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு வந்து பால், தயிர், மோர் எல்லாம் வேணும் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கக்கூடாது. ஒரு ஆடு மாடு மேய்க்க போனால் இங்கே ஓட்டாத மாட்டா அப்படியே ஓட்டும்பா, ஆடு மாடு வச்சுன்னு வந்துட்டு மேய்க்கிறதுக்குங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அப்போ ஆடு மாடு மேய்க்காத தயிர் பால்லாம் எங்கேருந்து வரும்? மட்டன் வேணும், சிக்கன் வேணும், அதெல்லாம் எங்கேருந்து வரும்? அவனுக்கு ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்க. தயவுசெய்து அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் போடுங்க. ஒயின் ஷாப்பால் எத்தனை குடும்பம் அழுது, எவ்வளோ எத்தனை வாலிப பசங்க எவ்வளோ பேர் சாவுறாங்க, இந்த வருஷம் எத்தனை பேர் செத்துருக்காங்க, அதை கணக்கெடுங்க. ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப்பை மூடுங்க. இந்த கூலிப்பு அதை போடுறாங்களா அதை மூடுங்க. ஆன்ஸை மூடுங்க. கஞ்சா அடிக்கிறவங்கள மூடுங்க. அதெல்லாம் மூடிட்டு விவசாயிங்களுக்கு நல்லதை செய்யுங்க. எங்களை மாதிரி இருக்கிற ஏழை மக்களுக்கு நல்லதை பண்ணுங்க. தயவுசெய்து ஒயின் ஷாப்பை மூடுங்க, ஆன்ஸை மூடுங்க, கூலிப்பை மூடுங்க. தயவுசெய்து அதெல்லாம் மூடுங்க. விவசாயத்துக்கு துணை இருங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு துணை இருங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் போட்டு கொடுங்க.
அதேமாதிரி சீமான் அவர் வந்து இப்போ சமீபகாலமாக அந்த பணங்கள் இருக்குல்ல, பணம் கல் எடுக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்திருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பணங்கள் எடுக்கிறது நல்லது தான் மக்களுக்கு.
அதான் அனுமதி கொடுக்கணும் அரசாங்கம்.
அனுமதி கொடுக்கணும்.
நீங்கள் சாராயம் விற்கிற மட்டும் அனுமதி கொடுக்குறீங்க, கல் விற்க இறக்குறதுக்கு அனுமதி தர மாட்டேன்னு கேட்குறாரு.
சாராயம் வந்து குடும்பத்தை கெடுக்கிறது, கல் குடும்பத்தை கெடுக்காது. பல பேர் குடும்பத்தில் வாழ வைக்குது கல், அதில் போதை கலக்க மாட்டான். சாராயம் வந்து குடும்பம் எத்தனை பேர் பொம்பளைங்க எங்க இந்த மாதிரி எவ்வளோ பேர் விதவை ஆயிருக்காங்க, எத்தனை பிள்ளைங்க செத்து இருக்குதாங்க சாராயத்தை குடிச்சிட்டு போதையில். அதெல்லாம் தப்புங்க. கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுங்க, அது நல்லதுங்க உலகத்துக்கு.
சாராய தொழிற்சாலைலாம் பெரிய பெரிய அரசியல் வந்து வச்சிருக்காங்க, அதனால நீங்கள் அனுமதி தர மாட்டேறீங்க. கல் இறக்குனா சாராய உற்பத்தி குறைஞ்சிருன்னு சொல்லிட்டு அனுமதி தர மாட்டேன்னு கேட்குறாரு. எப்படி பாக்குறீங்க?
அது வந்து எப்படின்னா அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் அரசாங்கத்தில் வந்து நான் இருந்து ரெட்டலை கட்சியில் இருக்கிறேன், என் மூலியமாக தான் சாராயம் இங்கே ஓட்டணுன்ற ஒரு அரசாங்கம் வருது. நான் சூரியன் கட்சியில் இருக்கிறேன், நான் அது மூலியமாக கண்டிப்பாக சாராயம் வந்து அதனால தான் வருது. அதனால தான் எவ்வளோ குடும்பம் அழியுது, எத்தனையோ உலகம் குடும்பத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு உலகம். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, வேணாங்க, அதெல்லாம் மூடுங்க. மூடிட்டு கல் வந்து விபத்தாக வந்து கல் வந்து ஒரு போதையான பொருளே கிடையாது. அதை போதையாக ஏற்றுக்கவே முடியாது அத்தை யாராலையுமே. அந்த காலத்துலேருந்து அந்த நாட்டிலேருந்து கல் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு தான் குடிக்கிறாங்களே தவிர சின்ன வாலி பசங்க கல் குடிச்சு எவன் செத்துருக்கான் இது வரைக்கும்? சாராயம் குடிச்சு செத்துருக்கான், கூலிப்பு போட்டு செத்துருக்கான், ஆன்சு போட்டு செத்துருக்கான், கஞ்சா அடித்து செத்துருக்கான், கல் அடித்து செத்தவனே எவன் பேர் சொல்லுங்க. தயவுசெய்து அதெல்லாம் மூடுங்க, மக்களை வாழ வைங்க.
நன்றி.
அவன் ஒரு அரசியல்வாதியா இல்லை ஒரு கோமாளியான்னு தெரில. படித்த இத்தனை பேர் இருக்கிறாங்க, டாக்டர் படிச்சிருக்கான், இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், மருத்துவம் படிச்சிருக்கான், இத்தனை பேர் படிச்சிருக்கவங்களாம் நீங்கள்லாம் படிப்பை விட்டுருங்க, ஆடு மாடு மேய்க்கிற அரசாங்க தொழிலுக்கு வாங்கடான்னு சொல்லி அப்படியா கூப்பிடுவான் அவன்? இவன் ஒரு அரசியல் கட்சி தலைவராக, அவன் ஒரு பைத்தியக்காரங்க. பைத்தியக்காரன் பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு இதுவாக போடாதீங்க. அப்போ படித்த இளைஞர் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அரசாங்கம் ஊக்குவிக்குமா? ஒரு லாஜிக் கொஸ்டின் கூட படித்தவங்க ஒரு மேல் தளத்துக்கு வரணும் தான் நினைப்பாங்க. படித்தவங்க எல்லோரும் ஆடு மாடு மேய்க்கவாங்க, இதை வந்து அரசாங்க தொழிலை ஏற்றுங்கன்னு சொல்கிறது எந்த யாராவது படித்தவங்க ஏற்றுப்பானா இதை? இவன் ஒரு தற்கூரி அரசியல் பண்ணுறவங்ககிட்ட போய் இப்படி தாங்க பேசுவான். முட்டாள். அந்த ஆளுக்கு பைத்தியம் பூச்சி போயிருக்கும் பொழுது அதனால தான் இப்படி பேசின்னு இருக்கிறான்.
இல்ல, டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு மட்டும் அரசாங்க உத்தியோகம் தரீங்களா? டாஸ்மாக்ல வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் அரசாங்க உத்தியோகம், ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் அரசாங்க உத்தியோகம் தரீங்க?
ஏங்க, அது வந்து ஒரு நிறுவனம் நடத்துகிற ஒரு இது, அது வந்து அரசாங்கத்தில் வேலைக்கு இருந்து அது பணியமர்த்தப்பட்டக்கூடிய ஒரு இது. இப்போ அதில் இன்றைக்கி பல லட்சம் இளைஞர் படிச்சுட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து அந்த தொழில்னா அரசாங்க உத்தியோகம், அது அரசாங்க உத்தியோகம், இது சம்பளமாக. ஒரு ஆடு மாடு மேய்க்க வான்னு சொல்லி கூப்பிட்றோமே, நம்ம ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருக்கிறோமா இல்லை சவுதி அரேபியாவில் இருக்கிறோமா ஒட்டகத்தை மேய்க்க வான்னு சொல்லுது. இவன் படிச்சிருந்தாங்க இந்த அறிவு இருக்கவனவா? அரசாங்க உத்தியோகத்தில் இவன் படிச்சுட்டு வந்து இங்கே டாஸ்மார்க்கில் வந்து 10,000 ரூபானாலும் கௌரவமான உத்தியோகம் வாங்குறான். அது படித்தவன் சொல்லிட்டு தானே கூப்பிட்டு கொடுத்தாங்க. அந்த படித்தவனை எடுத்து போய் நீ ஆடு மாடு மேய்க்கவான்னு கூப்பிட்டாங்க, இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அவன் முட்டாள்தனமாக பேசுவான் இருந்தாலும் அதை விடுங்க, அத்தை கத்தை சொல்லுங்கள்.
இப்போ
அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். எப்படின்னா, கிராமப்புறங்களை விவசாயிலேருந்து நாட்டுப்புற வேலை செய்கிறவங்களுக்கு பூரா வந்து கவர்மெண்ட் எந்த உதவியும் செய்யலை. அதால் வந்து கவர்மெண்ட்டு வேலை செய்கிறவங்க பூரா ஒயின் ஷாப்பில் இருக்கிறவன் குடிகாரன் இவனுங்களாம் வேலை கொடுக்குறான், நாட்டு மக்களுக்கோசம் உழைக்கிறான் காந்தியே சொல்லியிருக்காரு. இது நான்
ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலையை மாற்றணும்னு சொல்றாரு.
அதுதான் அது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கும் அரசு வேலையை கொடுங்க அந்த மாதிரி கொண்டு வர்றாரு. ஆனால் அது சாத்தியம் இல்லை. அவர் என்ன கருத்தில் சொல்கிறாரு தெரியல. சும்மா
அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் போகும்போது அங்கே அனுமதி தர மாட்டுறாங்க ஆடு மாடு மேய்க்க.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி அது அதெல்லாம் அனுமதி தரணுன்ற இது மாதிரி ஒரு கோரிக்கை.
அது தப்பு. அதுவெல்லாம் அத்துமீறல். அது அவங்க ஃபாரஸ்ட் ஏரியாவை அத்துமீறி போகிறது தப்பு. ஏன்னா அவங்க ஏரியான்னு கொஞ்சம் வளைவு இருக்குது, அந்த வளைவுக்குள்ளே இவங்க போகக்கூடாது. மேய்க்கிறதுக்குன்னு மேய்க்கால் எவ்வளோ இடங்குது, அங்கே மேய்ச்சிக்கோ. நீ அதை விட்டு விட்டு ஃபாரஸ்ட் ஏரியா அங்கே வராதுன்னா போகக்கூடாது. அங்கே போனால் பல தவறு நடக்கும். அதை தடுக்கிறது நல்லது தான்.
இப்போ அரசாங்க வேலை ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அரசாங்க வேலை தரணும்னு சொல்லியிருக்காரு சீமான். இதை பத்தி எப்படி சார் இருக்கு?
அதான் சொல்லுவாங்க, ஒன்றுத்துக்கும் உதவாத மாடு மேய்க்க தாண்டா லாகின்னுவான். அவனுக்கு எப்படி ஒன்றுத்துக்கும் உதவாதவனை போய் மாடு மேய்க்கிறவனுக்கு போய் அரசு வேலை கொடுக்க முடியுமா? முடியாது. என்ன அடிப்படையில் இவர் சொல்கிறாருன்னு தெரியல. ஏதோ ஒன்று அரசாங்கமாக பார்த்து ஏதாவது ஒன்று உதவி செய்யலாம்.
இப்போ டாஸ்மார்க் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்க ஊழியர்னு கொடுக்குறாங்க, அரசாங்க ஊழியராக இருக்காங்க. ஏன் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு?
அதான் சொன்னல மதிய, ஒன்றுத்துக்கும் உதவாதவனா வந்து மாடு மேய்க்க போவான். அதனால் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறான், அவனுக்கு வேலை கொடுக்கணும்.
படிச்சவங்களுக்கே நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்களே, அப்புறம் அவங்களுக்கு படிச்சவங்க தான் நிறைய பேர் ஆடு மாடு மேய்க்கும் போறாங்க கால சூழ்நிலை, அவங்களுக்கு தரணும்ல.
என்ன அவங்களுக்கு தரணும். அதான் அவங்க அதுக்கான வேலையை பார்க்க வேண்டியது தானே அவங்க. ஏன்னா ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிறது சில பேர் தப்பாக நினைப்பான். இதில் அப்படி கிடையாது. இது வேலை கிடைக்குது, அரசாங்க வேலை அப்படின்னு போயின்னே இருக்க வேண்டியது.
வணக்கம். நாத்தாக்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து மதுரையில் நேற்று ஆடு மாடு மாநாடு போட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ.
ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அரசு வேலை வழங்கணும்னு சொல்லிருக்காரு.
அது
அதை நீங்க என்ன, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, சுதந்திரம் அடைஞ்சு தமிழ்நாட்டில் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக உருவாகி காமராஜர், பெரிய அண்ணா, கக்கனு, கலைஞர்கள் எல்லாருமே ஒரு அடிமட்டத்துலேருந்து எல்லாருமே மேலே வரும்னு சொல்லி கீழ்மட்டம் தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் மேலே வரும்னு சொல்லி உழைச்சி படிப்பு கல்வியறிவை கொடுத்து அவங்கள மேல்படுத்தி வர்றாங்க.
கக்கன்.
இப்போ போயிட்டு பழையபடியே ஆடு மாடு மேயி குலத்தொழில் செய்ய சொல்கிறதெல்லாம் என்ன அரசியல்வாதி பேசுகிற மாதிரியே தெரியல, கிறுக்கன் பேசுகிற மாதிரி இருக்குது. படிப்பை கொடுக்க சொல்லு, படித்து மேலே வான்னு சொல்லு. பழையபடியே ஆடு மாடு மாநாடு, பன்னி மாநாடு போட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன கிறுக்குத்தனமாக இருக்குது. பனை மரம் ஏறு, செஞ்ச தொழிலே செய்யி, இதெல்லாம் என்ன சமுதாயம் எங்கேயோ போயிட்டுருக்கு. தமிழ்நாடு படித்து எல்லாமே மேலே வரணும்னு ஆசைப்பட்றோம். விஞ்ஞானம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. விஞ்ஞானம் வளரும்போது இப்போ தமிழனை யார் மட்டம் தட்டினா? நீ பழையபடி ஆதி தமிழன் அந்த தமிழன்னு சொல்லிட்டு எதையோ ஒரு உச்சாணி கொம்பை பிடிச்சிக்கிட்டு நிற்கிற. ஒன்றுமே மக்களை சீர்திருத்துற மாதிரி செய்கிற மாதிரி தெரியல. இது எனக்கு பிடிக்கவே இல்லை அவர் செய்கிற இது.
அண்ணா அதே மாதிரி அவரு என்ன சொல்றாருன்னு வச்சுக்கேன், உங்களுக்கு பால் வேணும், தயிர் வேணும், சிக்கன் வேணும், மட்டன் வேணும், ஆனால் ஆடு மாடு மேய்க்க யாரும் வர மாட்டீங்களா?
சீமா
உங்களுக்கு ருசியான பால் மட்டும் வேணுமா, தயிர் மட்டும் வேணும், நெய் மட்டும் வேணும், ஆனால் ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும் கூச்ச போடுவீங்க, வெக்க போடுவீங்க, அசிங்கம் பண்ணுவோன்னு கேட்குறாரு.
ஏங்க ஏங்க இப்போ யாராவது திருப்பி அதை செஞ்சதுக்கே அந்த ஒரு விவசாயி இருக்கான் வச்சுங்களேன், தன் மகனை வந்து திருப்பி அதே தொழில் இறங்க விட மாட்டான். நீ படித்து மேலே வாடா, நான் பட்ட கஷ்டம் போதும், இதில் கடந்து சேர்த்து சங்கதியும் நீ மேலே படித்து மேலே வேறு இதுக்கு போ அப்படின்னு தான் ஒரு விவசாயி நினைக்கிறான். அதே ஆடு மாடையே மேய்ச்சிட்டு இருக்கு. அதுக்காக கவர்மெண்ட் இருக்குது. இப்போ எவ்வளோ பண்ணுறாங்க, பண்ண வைக்கிறாங்க. நீ இருக்கு படிக்காதன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீ எதுவும் படிப்பறிக்கே போகாத. இப்போ ஆர்எஸ்
ஆனால் அவரோட பையன் வந்து இப்போ ஒரு அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்கிறாரு வருஷத்துக்கு.
அதெல்லாம் செய்வார், அதெல்லாம் செய்வார். அவர் பையனை அமெரிக்கனில் படிக்க வைப்பார், அவர் படிப்பார். அவர் சீமானை போய் மாடு மேய்க்க சொல்லுங்களேன், ஒரு 6 மாதம் மாடு கீடு மேய்ச்சிட்டு வரட்டும். விவசாயி அதை விட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். தன் பிள்ளைய மேலே கொண்டாட பார்க்குறான். விவசாயம் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டே இருப்பான். செருப்பு தைக்கிற செருப்பு தைச்சிட்டே இருக்கணும். பனைமரம் ஏறும், பனைமரம் ஏறிட்டே நினைக்கிறான். இவர் இன்னும் இவர் என்ன அந்த கற்காலத்துக்கு கூட்டு போறாரு. இவர் என்னமோ பரிப்பறவே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஆர்எஸ்எஸ் இவர் பின்புலத்தை பார்த்தா என்னமோ ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, அந்த சனாதனம், அந்த விஸ்வகர்மா குலதெய்வத்தை பிரதமர் கொண்டாந்த மாதிரி இவர் வந்து அதே தான் சனாதனத்தை பின்பற்றி அதுதான் பேசுகிறாரு.
ஆர்எஸ்எஸ் அதான் விஸ்வகர்மான ஒரு இது குலத்தொழில்.
அது ஆர்எஸ் பின்புலம் மாதிரி தான் இருக்குது. ஒரு பார்க்குற பேசுகிறது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு எதிர்வினையாக தான் இருக்குது. என்ன பழைய குலதெய்வமே பண்ணு, பழைய இதே பண்ணு, நீ நடைமுறையில் என்ன அரசியல், என்ன மக்களுக்கு என்ன பண்ண, அதை பற்றி பேசவே மாட்டுறாரு. மாட்டை வச்சு மாநாடு நடத்துறதும் பன்னிங்களை வச்சு மாநாடு நடத்துறது தான் இது சரியான இதாக தெரியல.
டாஸ்மார்க்கில் பணிபுரியவங்களுக்கு மட்டும் அரசாங்க வேலை தரீங்க, ஏன் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு மட்டும் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமல் இளைஞர்கள்லாம் இருக்காங்க படிச்சு, ஏன் அவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை முறை மாடு மாடு மேய்க்கிறதோ அரசாங்க இதை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் மென்டல் ஆயிட்டாருமா, மென்டல் ஆகிட்டார். நல்லா இல்லை அவர். அவர் நல்ல ஒரு ஆளாக இருந்து படித்தவராக இருக்கார், பண்புள்ளவராக இருக்கார், ஒரு கட்சி வச்சு நடத்துகிறாரு. இப்படி கேவலமான கேள்வியெல்லாம் கேட்குறாரு. மாடு மாடு மேய்க்கிறதெல்லாம் கொடுக்கணும். ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல் படிப்பு இல்லாமல் இருந்தாங்க. இனிமேல் படித்து இப்போ அந்த மாதிரி யாரும் ஆடு மாடு மேய்க்கிறவங்க இப்போல்லாம் யாரும் கிடையாது. எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க. படிக்கிறதுனால யாரும் ஆடு மாடு மேய்க்கிற வேலைலாம் கிடையாது. அதெல்லாம் தேவையில்லாமல் அவர் சொல்கிறாரு. எல்லாருக்கும் அரசாங்க உத்தியோகமும் கிடையாது. ப்ரைவேட் ஷாப் வந்துருச்சு, வேறு கம்பெனிங்க வந்துருச்சு, நிறைய இந்த சேல்ஸ் பண்ணுற கடைங்கள்லாம் இருக்குதுங்க. அந்த மாதிரி இப்போது துணி சேல்ஸ் பண்ணுற கடையெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் வேலை கிடைக்குது எல்லா இளைஞர்களுக்கும். எல்லாருக்குமே 20 ரூபாய்க்கு மேலே சம்பளம் உள்ள பசங்களுக்கு தான் இப்போ எல்லாமே விவசாய இளைஞர்கள்லாம். யாரும் ஒன்றும் இங்கே ஆடு மேய்க்க வேணாம், மாடு மேய்க்க வேண்டாம், அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இப்போ எங்கேயுமே கிடையாது. கிராமத்தில் இருந்தால் கூட அவங்க அதை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு தான் செய்கிறாங்க. படிச்சுட்டு சைக்கிள் கொடுக்கறதுனால சைக்கிளில் வந்துட்டு போய் கிராமத்தில் எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் தான். ம்
அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறது வந்து தப்புன்னு சொல்றீங்களே. ஒரு கிலோ ஆட்டுக்கறி 1200 1300 விற்கிது.
ம்
ஆடு மாடு பால் வேணும், நெய் வேணும், வெண்ணெய் வேணும், கோழி கறி வேணும், மீட்டு வேணும்.
ம்
ஆனா இது மட்டும் ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும் அசிங்கமா?
ம்
திங்கிறதுக்கு மட்டும் எங்க வாய் வருது? இதுக்கு மட்டும் அசிங்கமா பேச முடியுது, திங்கிறதுக்கு மட்டும் வரீங்களே.
ஆடு மாடு மேய்க்கிற வேலையே முந்தி மாதிரி இல்லையே. இப்போ வீட்டுக்கு ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்குது. அதை அவங்க வச்சுக்கிறாங்க, அவங்களே பேணி காத்து அவங்களே பார்த்துக்கிறாங்க. அதுக்கு பிள்ளைங்களை வச்சு பண்ணுறது கிடையாது. பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்க. ஆட்டுக்கறி சாப்பிடுவோம், ஆட்டுக்கறி தான் சாப்பிடுவோம். மாட்டுக்கறி சாப்பிடுறோம், மாட்டுக்கறி தான் சாப்பிடுவோம். அது தின்றதுனால தான் நமக்கு வீரமே இருக்குது நம்மக்கிட்ட. கோழைத்தனமாக நமக்கு போய் திருட்டுத்தனமாக, அதான் நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. திருட்டுத்தனமாக போய் சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சக்தி ஓம் விநாயகா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் அதெல்லாம். ஆனால் நம்ம நேராக சாப்பிடக்கூடியவங்க. அதனால் ஆடு மாடு கோழி பன்னி எல்லாமே சாப்பிடுவோம். எல்லாம் சாப்பிட்றதுனால நம்மகிட்ட வீரம் இருக்குது. நம்ம எதுக்க யாராலையும் முடியல. எப்பேற்பட்ட ஆளுங்களாக இருந்தாலும் தைரியசாலியாக இருக்கும். சின்ன குழந்தைய கூப்பிட்டு இப்போல்லாம் ஸ்கூல் போகிற குழந்தைலாம் அந்த பக்கம் போகிறோம் அப்படி தான் போவேன்னு போகுது. அப்போது அதோட உடம்புல இருக்கிற வீரம், அந்த வீரத்துக்கு காரணம் எல்லாம் சாப்பிட்றதுனால தான். அது சாப்பிடக்கூடாது சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு இவர் யார்?
இல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, இதெல்லாம் சாப்பிட்றீங்களே, அது இதெல்லாம் சாப்பிட வேண்டிய வாய் வருது, அப்புறம் ஏன் மேய்க்கிறதுக்கு ஏன் வரமாட்டீங்க?
ஆ ஆமாம், மேய்க்க வேண்டிய அதெல்லாம் இப்போ மேய்க்க முடியாது. இப்போ ஆடு மாடெலாம் மேய்க்க முடியாது. ஆடு மாடெல்லாம் அவுத்து விட்டா அதுவே போய்
இல்ல அவங்க மேய்க்கிறவங்க சொல்ல, மேய்க்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்ல, மேய்க்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டீங்க.
மேய்க்கவே ஆளே வேண்டாம், அதுவே போயிட்டு அது வீட்டுக்கு வந்துடும். பிள்ளைங்கள்லாம் படிக்கணும், படித்து அவங்கவுங்க பெரிய பெரிய உத்தியோகத்திலிருந்து நல்லபடியாக மாறணும். நல்லபடியாக மாறி நல்லபடியாக வந்து நம்ம இந்தியாவை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும். அதுக்காக பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வார்த்தைகளை, நல்ல சொல்லுகளை, நல்ல வார்த்தைகளை சொல்லணும். ஆடு மேய்க்க போக சொல்லு, மாடு மேய்க்க போக சொல்லுன்னு சொல்கிற வார்த்தையெல்லாம் விட்டுறக்கூடாது. அதெல்லாம் வேஸ்ட்டு. அதை எந்த பிள்ளை படிக்காமல் இருக்குது? எல்லா பிள்ளைங்களும் படிக்குது. இப்போ அது மட்டும் இல்லை, ஊனமுற்ற பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதுக்கு தளபதி இப்போ சைக்கிள் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் உட்காந்து பிள்ளைங்க போய் படிச்சுட்டு வருது. எதுக்கு பிள்ளைங்களை படிக்க வேணாம்னு சொல்கிறது? பிள்ளைங்க படிச்சு தான் ஆகணும். இது மாதிரி ஒரு வாட்டி ராஜாஜியோ யாரோ ஒருத்தர் சொன்னதாக ஒரு தகவல். அந்த மாதிரியான ஒருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. இனி பிள்ளைங்க படித்து எல்லாம் நல்லபடியாக வந்து அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொம்பளை பசங்கள்லாம் 20,000 25,000 30,000 சம்பளம் வாங்குதுங்க இன்றைக்கி. பையன் கல்யாணம் பண்ணுற பையன் அவன் வாங்கினாலும் இவனும் அதுக்கு நேர் சம்பளம் வாங்குது. அதனால யாரையும் நீ மேய்ச்சி ஆடு மேய்க்க வேண்டாம், மாடு மேய்க்க வேண்டாம், அது மாதிரி வேலையே இப்போ கிடையாது. அப்படி இருந்தாலும் அவுத்து கொல்லையில் விட்டுட்டு அவங்க வாடு பண்ணிட்டு இருப்பாங்க. வக்கீல் இருக்கா, அது இது இருக்குது, பிடுங்கி போட்டு சாப்பிட்டுட்டு போகுது. மேய்ச்சிட்டு வரணுன்ற வேலையெல்லாம் இப்போ கிடையாது.